Friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பாசிப்பருப்பு வச்சு நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு அல்வா ரெசிபி எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு விதமான பாசிப்பருப்பு அல்வா வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து மூணாவது மெத்தடுங்க. இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். வாயில் வச்சது வழுக்கிட்டு போகிற மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக நல்லா சூப்பரான பாசிப்பருப்பு அல்வா செஞ்சிடலாம். இப்போ இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இது நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு 2 மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். நல்லா ஊறினதும் தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இதில் இருக்க இந்த ஈரப்பதமே போதுமான அளவுக்கு இருக்கும் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு. தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நார்மலாகவே அல்வா செய்யும்போது நெய் அதிகமாக சேர்க்க சேர்க்க சுவை நல்லா சூப்பராக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம் பருப்பு இதை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. இது கொஞ்சம் செவந்து வந்ததும் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்குவோம். சர்க்கரை பாகு அப்படின்னா சர்க்கரை வந்து கரைச்சி மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். சர்க்கரை பாகுலாம் வரணுன்ற அவசியம் இல்லைங்க. சர்க்கரை கரைஞ்சி வந்தாலே போதும். நம்ம இது வரைக்கும் செஞ்ச பாசிப்பருப்பு அல்வா மெத்தட்லேயே இதுதான் ரொம்ப ஈஸியான அல்வாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது முந்திரி பருப்பு வறுத்தோம் இல்லைங்களா, அந்த நெய்யில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை, கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க போதும். கலர் எதுவும் மாற தேவையில்லைங்க. நம்மளுக்கு அல்வா வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சரில் வரத்துக்காக இதை வந்து சேர்க்குறோம். அதே மாதிரி நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். இது ரெண்டையும் வறுத்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாசிப்பருப்பு, அந்த அரைச்ச விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாம்.
அரைச்ச விழுதை இந்த நெய்யில் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த நெய் எல்லாத்தையும் இழுத்து பாசிப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த விழுது நல்லா வெந்துடும். மொத்தமாக நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாலே போதுங்க. ரொம்ப அதிகமாக நெய் தேவைப்படாது. ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இந்த அந்த அளவுக்கு சேர்த்தா தான் நம்மளுக்கு அல்வா வந்து நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம 3 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். பாருங்கள், பாசிப்பருப்பு சேர்த்ததும் அந்த விழுது சேர்த்ததும் நெய் எல்லாத்தையும் நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். இதோடைய பச்சை வாசனை ஓரளவுக்கு போனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நெய்யோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம சர்க்கரையை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சர்க்கரை பாகை சேர்த்துடலாம். அதாவது பாகு எடுக்கலை, சர்க்கரையை கரைச்சி மட்டும் வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கட்டி எதுவும் கட்டாதுங்க, நல்லா கலந்து விட்டாலே போதும். நல்லா ஈவனாக வந்து மிக்ஸ் ஆயிரும். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஃப்ளேம் அதிகம் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை பாகோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரட்டும். ஓரளவுக்கு திக்காகிறதுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கிட்ட ஆகும். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த சர்க்கரை பாகோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக வரணும். கிளறிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்க, நீங்கள் விட்டு விட்டு கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கெட்டிப்பட்டு வந்துருச்சு. உங்களுக்கு கரெக்டான அல்வா ஸ்டேஜ் வந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு நெய் வந்து இது வெளியில் விடுங்க. அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அல்வா பதம் கரெக்டாக வரும். இப்போ நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பாதாம் வந்து சேர்த்துடலாம். இப்போ பார்க்கவே நல்லா சூப்பராக நல்லா டேஸ்டியான ஹல்வா மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நெய் வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நீங்கள் வெளியிலேயே வந்து 2-3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததும் நீங்கள் வந்து குறைவான தீயில வச்சுருங்க, லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இப்படியே விடுங்க. இப்போ பாருங்கள், நெய் அப்படியே வெளியில் வர ஆரம்பிக்குது பாருங்கள். நம்ம சேர்த்த நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியில் வரும். இதுதான் கரெக்டான ஹல்வா ஸ்டேஜுங்க. நல்லா சூப்பரான சுவையான பாசிப்பருப்பு ஹல்வா ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூப்பரான நல்லா வாசனையான சுவையான பாசிப்பருப்பு ஹல்வாவை சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். சும்மா வாயில் வச்சாலே கரைஞ்சிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஹல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.